நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி சோறு, அவிச்ச முட்டை, பட்டாணி சூப்பரு.
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி சோறு, அவிச்ச முட்டை, பட்டாணி,
நண்பர்களே, இன்னைக்கு என் பாப்பாவுக்கு பிறந்தநாள். ஓகே ஓகே சொல்லுங்கள், எல்லா பிறந்தநாள் சொல்லுங்கள், எல்லாருக்கும் நன்றி சொல்லுங்கள் நம்ம ஃபாலோவர்ஸ்க்கெல்லாம்.
நன்றி.
ஓகே, சாப்பிடுவோம். ஓ, இந்த ஸ்கூலு, இது வந்து ஸ்கூலுக்கு கொண்டு போயிடணும். ஓகேவா? ஸ்கூல் பிள்ளைகளுக்கு.
மூணுமேவா?
ஆமாம், மூணுமே ஸ்கூலுக்கு போய் டீச்சரு, ஆசிரியர், உன் ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்துக்கும் கொடுங்க. ஓகேவா? முதல் நீங்கள் சாப்பிடுங்க. இன்றைக்கி அப்பா லேட்டாக சாப்பிடுங்க. ஓகேவா? ஸ்கூலுக்கு லேட்டாகி போச்சு. என்னடா?
ஒன்பது மணி ஆயிடுச்சு நண்பர்களே.
ஆமாம், லேட் ஆகி போச்சு பாப்பாவுக்கு இன்னைக்கு.
இப்போ கொஞ்சமா வைப்பா.
ஓகேடா, வேகமாக சாப்பிட்ணும். ஓகேவா?
ம்.
ஓகே.
அப்பா விசிலுக்கான், அப்பா விசிலுக்கான்னு பயந்துட்டாரு.
ஆவி பறக்க பறக்க. ம், விசில் இல்லை இல்லை இன்னைக்கு. ஓகே நண்பர்களே, இப்போ காட்டுப்பா காட்டுப்பா பிரியாணி.
கிண்டணும்
நண்பர்களே, தக்காளி சோறு. நண்பர்களே, பிரியாணியில் தக்காளி சோறு.
பிரியாணியா? ஆ, ஒரு கண்டி போதும். இப்பதான் சாப்பிடுவேன்.
சாப்பிடு சாப்பிடு டக்குன்னு. அப்படியே உனக்கு டிஃபன் கட்டிடுவாப்பா.
சுடுது.
ஒரு முட்டை, ஓகேவா?
ம்.
சின்ன முட்டை, ஓகேவாப்பா? ம்
ஓட்ட முட்டை, ஓட்ட முட்டை, ஓட்ட முட்டை.
சாப்பிடுங்க, டக்குன்னு சாப்பிடுங்க, முட்டையை சாப்பிடுங்க. ஓகே. ம், இப்போ பாப்பாவுக்கு டிஃபன் கட்டிடுவோம்.
அப்பா, அது காய வைக்கிறது.
பரவாயில்லடா, இன்னைக்கு அதில் காய் வச்சுக்கோ. ஓகேவா? போதுமா? போதுமாடா உனக்கு மதிய சாப்பாடு?
ம்.
ஓகே, சாப்பிடு டக்குன்னு.
சுடுது.
சொல்லுதா? சாப்பிட்றேன் பூராத்தையும் காய் பூராத்தையும். இல்லை அப்பா ஃபேன் போட்டு விட்றேன்.
உய்,
ஓகே. ம் நண்பர்களே, இன்னைக்கு என் மகளுக்கு முப்பதாம் தேதி. இன்னைக்கு பிப்ரவரி முப்பதானே? ஆ, ஜனவரி முப்பது.
ஜனவரி முப்பது.
சாரி நண்பர்களே, ஜனவரி முப்பது என் என் குழந்தைக்கு பிறந்தநாள் இன்னைக்கு. எல்லாரும் வாழ்த்துன்னு சொல்ல மாட்டேன், உங்களுக்கு பிடிச்சா வாழ்த்துங்க. என்னப்பா சாப்பிடு சாமி, இந்த அப்பா ஊட்டிடுவா.
பா, சுடுதுப்பா.
Okay okay. Happy பா happy party to you.
Who.
ஏ சுடலை அப்பாவுக்குடா,
உனக்கா? அங்க வைக்கணும்.
அப்பாவுக்கு. ஓகேவா?
பா போய் டீச்சர்கிட்ட கொடுத்துடணும்ப்பா பூராத்திய.
இது உனக்கு. ம்
ஆ இது ஆறட்டுமா? சாப்பிட்டு டக்குன்னு சாப்பிடுங்க. லேட் ஆகிட்டே இருக்கும்போது பிறந்த நாள் அதுமா போய் டீச்சர்கிட்ட வை வாங்கக்கூடாது. டக்குன்னு சாப்பிடு. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அப்போ ஊட்டி விடுவா. ம் தண்ணி குடிங்க, தண்ணி வேணா குடிச்சுங்க. அப்பாவுக்கு எச்சி ஒரு சாப்பிடுவா. ஆஹா, தக்காளி சோறு சூப்பராக இருக்கு நண்பர்களே.
அமேசனா இருக்கு நண்பர்களே.
ம்
நம்ம அமேசனுக்கு சொல்றது அமேசனா இருக்கு நண்பர்களே.
ம் அம்மா சொன்னாங்க,
நல்ல கொஞ்சம் முட்டை
எனக்கு ஒரு முட்டை உனக்கு ஒரு முட்டை. என்னடா சாப்பிடு. முட்டையை இப்படி வச்சு இப்படி சாப்பிட்டா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.
இல்லை அப்படிலாம் சாப்பிடும்.
ம் ம் சிந்த கூடப்பா. தண்ணி வேணால் தண்ணி குடிச்சுக்கோ, ஓகேவா? நாங்கள்லாம் பிறந்த நாளே கொண்டாடினதில்லப்பா. எனக்கெல்லாம் பிறந்த நாளே என்னைக்குன்னு தெரியாது.
ஆ எனக்கு தெரியுமே.
என்னைக்கு சிந்த ஒரு சாப் பேசாமல் சாப்பிடலாம்.
ம்
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது நண்பர்களே, உண்மையிலேயே ஒரு பிரியாணி ரேஞ்சில் இருக்குது. ஏடா பிரியாணி மாதிரி இருக்குல்ல?
ம்
ம்
அம்மா சிரிக்குது.
ம் அம்மா சுருக்கிட்டோம். அப்போ தானே சமைச்சா உங்கள் அம்மா. போயிட்டு வந்து கேக் வெட்டுவான். ம் சிந்தக்கூடாது.
நீ வை, அப்பா விட்டுறேன்.
இந்த நீ சிந்திக்க.
நான் சிந்தலை, உனக்கு ஊட்டுறோம் சிந்திட்டேன்.
இந்த
ஆ
இந்த பத்தாளி நானே வச்ச.
சரி வா, ஆங்கடா ஆங்கடா ஆங்கடா. தண்ணி குடிச்சிக்கிட்டியா? குடிச்சுக்கோ. லைட்டாக குடிக்கணும், அப்பதான் சாப்பிட முடியும். ம் போதும்.
இது உனக்கு பாய் சோறு.
ம் எனக்கு போதும், நான் சாப்பிட்டு இதுதான் உனக்கு, சாப்பிடு.
கப்பல்
ம் இந்த அப்பா இந்தா போகிற சாப்பிடு வந்தா.
கப்பங்க.
நீ இதை சாப்பிடு, இதுதான் கருவு கலந்துருக்கு. ம் தான் அபுக்கு. ஐயோ ஐயோ. என் மகளுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். அனைவருக்கும் நன்றி சொல்லிடு, மாமாக்களுக்கு நன்றி சொல்லிடு.
அனைவருக்கும் நன்றி.
எனக்கு போதும்டா, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு. ஆ தண்ணி வேணாமா? போதும் போதும், தண்ணி கம்மியாக குடிக்கணும், அப்போ சாப்பிட முடியும். தக்காளி சோறு குழம்புடா.
குழம்பு
மீசமணி மதுமிதா பயலுகடா, போதும்டா.
குழம்புடா குழம்புடா தக்காளி
பயலுகடா. அவிச்ச முட்டை ஆமாடா.
குழம்புடா பெப்பர்
பயலுகடா
சாக்லேட்டு சோறு
பயலுகடா பயலுகடா
தண்ணி கிளாஸு.
பயலுகடா பயலுகடா. ஒன்றும் பண்ண முடியாது நீ என் மகளை. தண்ணி குடி.
வேணாம்.
வேணாமா? இது அப்பா விட்டுறேன். சூப்பராக இன்னைக்கு போயிட்டு ஸ்கூல் போயிட்டு வா.
ம்
வந்தோன்னா அப்பா உனக்கு கேக் வாங்கி தர்றேன். சாயங்காலம் கேக் ஓட்டுவோம், ஓகேவா?
இல்லை
ம்
ஸ்கூலுக்கு போவோம்ல, வரும்போது வாங்கிட்டு வந்துடலாம்.
ம் ஆமாம், மா இந்த ட்ரெஸ் வாங்கி கொடுத்து சொல்லாம மட்டும் பாரு. மாமா அமெரிக்கா செந்தில் மாமா, சி சாரி அமெரிக்கா நண்பர். ஐயோ பேரை சொல்லக்கூடாது அண்ணே சொல்லிவிட்டேன். அண்ணே சார்ண்ணே, அமெரிக்கா செந்தில் மாமாவுக்கு நன்றி சொல்லிடு.
அமெரிக்கா சென்றால் மாமா நன்றி.
Okay okay okay.
நீ தானேப்பா சொன்ன,
ஆமாம், பேரை சொல்லக்கூடாது மாமா, நான் சொல்லிவிட்டேன்.
நீ சொல்லிட்ட, நான் சொல்லலை.
ஓகே, நீ தான் வின்னு. இங்கிட்டு முன்னாடி வா. ஓகே,
போதுப்பா.
இன்னும் கொஞ்சம் ஒரு வாய் மட்டும். இந்த அது ஒரு வாய் மட்டும். டக்குன்னு மென்று முழுங்கு. மென்று நல்லா மென்று நல்லா மென்று முழுங்கணும்பா. ஓகே,
இதுமே
டிம்மி இருந்தபடி வேகமாக சாப்பிடு. மென்று மென்று முழுங்கு. அப்போ அந்த இதை சாப்பிட்ருவா, அதை பூராத்தையும். இது இது மட்டும் ம், குடி குடி.
தண்ணி.
ம், ஒரு வாயிடா, ஒரு வாயிடா, ஒரே என்ன எனக்காண்டி தங்கப்பா. போதுமா? ஓகே, எல்லாருக்கும் பாய் சொல்லிடு. எல்லாரும் ஹெல்மெட் போட்டு, எல்லாரும் ஹெல்மெட் போட்டு.
வண்டி ஓட்டுங்க.
ஓகே, பாய் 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 நண்பர்களே.